இன்னைக்கு வீடியோவில் ஒரு ஏக்கருக்கு செவ்வாழை போட்டோம்னா எவ்வளோ லாபம் வரும் நட்டம் வரும்னு தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ எதுக்குடா பண்ணுறேன்னு கேட்குறீங்களா? விவசாயம் பண்ணுற ஆட்கள் குறைஞ்சிக்கிட்டு வருது. நாளைக்கு சாப்பாடுக்கு நமக்கு ஒன்றும் கிடையாது, நம்ம தான் இறங்கி விவசாயம் பண்ணணும். இந்த வீடியோ பார்த்தனால விவசாயம் பண்ணால் கற்றுக்குருவோம் அப்படின்னு சொல்லி தான் ஒரு பெரியவர்கிட்ட போய் அவரோட அனுபவத்தை நம்ம உங்கள்கிட்ட ஷேர் பண்ண போகிறேங்க. நம்ம வீடியோக்கு ஒரு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப்.
தம்பி, உழவு இப்போ நிலத்தை பண்படுத்துறது ரெண்டு மூணு மாதத்துக்கு உழவாக இப்போ உழுகணும். ஒரு பதினஞ்சு நாள் இருபது நாள் கேப்பில் உழுதுகிட்டே இருக்கணும். சட்டி உழுவணும், அடுத்து அஞ்சு கலப்பை உழவு உழுவணும், டில்லர் உழுவணும். இதை முடிச்சுட்டு எருவு அடிக்கணும். எருவு குறைஞ்சது ஒரு பத்து லோடு, ஒரு லோடு ஆறாயிரம் ரூபா வரும். பத்து லோடு எருவு அடிக்கணும். எருவு பத்து லோடு எருவு போட்டு அதை உழுது பழையபடிக்கு ரெண்டு உழவு உழுவணும். உழுது நம்ம பண்படுத்திட்டோம்னா வாழை கன்று நம்ம தெளிவான கன்று நல்ல வாழையை பார்த்து வாங்கி வைக்கலாம். பைக்கன்றும் வாங்கி வைக்கலாம். பைக்கன்றுக்கு போகும்போது செலவு கூட வரும். இது வந்து நான் நம்ம மாதிரி சம்சேரி கிட்ட எடுக்கும்போது பத்து ரூபாயிலேருந்து பதினஞ்சு ரூபாக்குள்ள நல்ல கன்று தெளிவான கன்று எடுக்கலாம். அதை எடுத்து போ கொண்டு வந்து நம்ம மருந்து பவிஸ்டின் இந்த மாதிரி மருந்தை க கரைச்சி ட்ரம்மில் முக்கி கண்ணை வச்சுருந்து கண்ணை நடணும். கண்ணை நட்ட பிறகு ஒரு நாள் ரெண்டு நாளில் தண்ணி கட்டணும். தண்ணி கட்டி வ வளர்த்துக்கிட்டு இருக்கும்போதே ஒரு மூணு மாதம் கழித்து ஃபஸ்ட்டு உரம் வைக்கணும். ஒரு ஏக்கருக்கு ஆயிரம் கன்று விழுகும் தம்பி. ஆயிரம் கன்று நம்ம ஏழுக்கு ஏழு வச்சு போட்டோம்னா ஆயிரம் கன்று விழுகும். ஆயிரம் கன்று போட்டதுக்கு செலவு இந்த மாதிரி முதல் செலவு இருக்குது. ரெண்டாவது நம்ம மூணு மாதத்தில் முடிஞ்ச உடனே நூறு நாளுக்குள்ளே கிட்டத்தட்ட ஒரு முந்நூறு முந்நூற்றம்பது கிராம் வைக்கலாம். ஐநூறு கூட வச்சாலும் அதை ஏற்றுக்கிறேன். நானூறு நானூற்றம்பது குறையாம வைக்கணும் ஒரு வாழைக்கு. தூரம் சுற்றி ஒரு ஒரு அடி கேப்பில் வச்சு விட்டோம்னா அது ஒரு அஞ்சு மாதத்துக்கு வரையிலும் இருக்கும். அஞ்சு மாதம் கழித்து ஒரு உரம் வைக்கணும். அஞ்சாவது மாதம் முடிய ஒரு ஏழாவது மாதத்தில் கரைச்சி ஊற்றணும். கரைச்சி ஊற்று ஊற்றும் போது எம்கேபி எம்ஐபி இந்த மாதிரி உரங்கள்லாம் விலை உயர்ந்த உரம். அது வந்து இருபத்தஞ்சி கிலோ பையை வந்து நாலாயிரரூவா ஆறாயிரரூவா இருக்கும். அந்த மாதிரி உரத்தை வாங்கி வந்து கரைச்சி ஊற்றி விட்டோம்னா கொஞ்சம் வாழையினுடைய தரம் நல்லா இருக்கும். நல்லா வளர்ச்சிக்கு குறையில்லாமல் இருக்கும். ஏழாவது மாதம் முடிஞ்ச பிறகு ஒரு உரம் வச்சோம்னா ஒம்பது பத்தில் தார் வரும் வெளியே. ஒன்று ரெண்டு பூ வெளியே வரும்போது பத்தாவது மாதம் முடிஞ்ச பிறகு அதிகமாக பூ வெளியே வரும் செவ்வாழைக்கு. மற்ற வாழைக்கு ஏழாவது மாதத்துல கூட தார் போடுறேன். செவ்வாழை மட்டும் பத்து மாதத்துல தான் அதிகமாக தார் வெளியே வரும். வெளியே வரும்போது அப்போ ஒரு உரத்தை கரைச்சி ஊற்றணும். கிட்டத்தட்ட அஞ்சு ஆறு உரம்லாம் மூணு ரெண்டு உரம் இப்போ ஹெவியாக கொடுக்கணும். ரெண்டாவது மூணு நாலு உரம் கரைச்சி கரைச்சி ஊற்றணும். தூரம் சுற்றி ஊற்றுனோம்னா அது வளர்ச்சியும் மரம் வா வாகாவும் தூறு கட்டி நல்லா வரும். அது வந்து தார் பத்து மாதத்துக்கு மேலே தார் போட்ட பிறகு ஒரு ரெண்டு உரம் போட்டோம்னா காயினுடைய வளர்ச்சி திரட்சி ஒரு காய் வந்து இரநூறு கிராம்லேருந்து நானூறு கூட வரும் இன்றைக்கி வெயிட்டு. அந்த மாதிரிலாம் வளர்க்குறதுக்கு மழை தண்ணி இயற்கை ஒத்துழைக்கணும். வந்துச்சுன்னா அந்த மாதிரி வரும். ஒரு வாழைக்கு தார் வந்து பதினஞ்சு கிலோ பத்து கிலோவிலேருந்து இருபத்தஞ்சி கிலோவோட வரும் ஒரு தார் வெயிட்டு. அப்போ அன்றைக்கி என்ன விலைவாசி நடைமுறையில் இருக்கோ அதான் கிடைக்கும் நமக்கு. இருபத்தஞ்சிலேருந்து இந்த வருஷமெல்லாம் இப்போ எழுபது ரூபா வரைக்கும் கூட விற்றுச்சு, எண்பது ரூபாய்க்கு கூட விற்றுச்சு காய். அப்படி விற்றுச்சுன்னா சம்சாரிக்கு ஒரு நல்ல மிச்சம் கிடைக்கும். அதே இது விலைவாசி கம்மியாக இருந்துச்சுன்னா செலவு கூட இழுத்து பிடிச்சி வந்து சேர்க்குற மாதிரி வரும். அது எல்லாத்தையும் ஏற்றுக்கிட்டே போகணும் நம்ம சம்சாரித்தனம் பண்ணுற ஆளுங்க. அந்த அளவுக்கு வரும்போது நமக்கு ஒரு வாழை மேலே குறைஞ்சது நூற்றம்பது ரூபா செலவழிக்கணும். உழவு, எருவு, களையெடுப்பு, உரம் அத்தனை பார்க்கும்போது ஒரு நூற்றம்பது ரூபாய்க்கு குறையாமல் செலவழிக்கணும் தம்பி. அப்படி செலவழிச்சா தான் ஒரு உழவுக்கு நம்ம திருத்தமாக வாழை வந்து சேரும். அதை விட்டுட்டு நம்ம இடத்த போட்டால் எரு போட்டிருக்கோம்ல நல்லா நினச்சோம்னா எருவுக்கு மட்டும் வாழை வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. அது ஒரு காலத்தில் இருந்துச்சு. இப்போ எருவோடு சேர்த்து ரசாயனத்தையும் கொடுத்தா தான் அந்த வாழை வாழை மாதிரி வரும்.
ஹைப்ரேட்
ரைட்டு. அதனால் எல்லாத்தையும் நம்ம அந்த டயத்துக்கு செஞ்சிட்டோம்னா ஓரளவுக்கு நல்ல திருப்தியான வருமானம் வரும்.
இப்போ ஒரு வாழைக்கு வந்து அறுபது ரூபா ரேட் விழுதுன்னா ஆயிரம் வாழைக்கு என்ன
கிலோவுக்கு கிலோவுக்கு சொல்கிறீங்களா?
கிலோவுக்கு அறுபது ரூபா ரேட் விழுது.
கிலோவுக்கு அறுபது ரூபான்னா அதான் தம்பி பத்து கிலோ வந்து ஆவரேஜுக்கு நமக்கு இருபது கிலோ கூட வரும். வாழை பொறுத்து வளர்க்குறத பொறுத்து அந்த டயத்தில் இப்படி இந்த மாதிரி பருவத்தில் நாலு மழை பெஞ்சுன்னு வைங்க, நம்ம நினச்சதுலேருந்து ரெண்டு கிலோ மூணு கிலோ வெயிட் கிடைக்கும். தார் தார் போட்ட பருவத்தில் ரெண்டு மழை சேர்த்து கிடைச்சுன்னா அதுலேருந்து கிடைக்கும். சாதாரணமாக ஒரு நடுத்தர வெள்ளாமைக்கு பதினஞ்சு கிலோ கிடைக்கும். ஒரு கிலோவுக்கு ஒரு தாருக்கு பதினஞ்சு கிலோ கிடைக்கும். பதினஞ்சு கிலோவுக்கு நமக்கு அறுபது ரூபான்னா தொள்ளாயிரம் ரூபா வந்துடும். அதே இது இருபது ரூபான்னா அதுக்கு தகுந்து பார்த்துங்க. அந்த மாதிரி விலையை வச்சு நம்ம விவசாயம் பண்ண முடியாது. விவசாயத்தை நம்ம முதல்ல முதலீடு பண்ண மாதிரி விவசாயத்துக்கு செய்ய வேண்டிய கடமைகளை பூரா செஞ்சுட்டு பின்னாடி தான் வருவாயை எதிர்பார்க்கணும். அந்த காலகட்டத்துக்கு நமக்கு என்ன கிடைக்குதோ அதுதான் நமக்கு கிடைக்கும். விலை வந்து மட்டும் சொல்ல முடியாது, மற்ற விஷயத்தை பூரா சொல்லலாம். விலைவாசி என்ன கிடைக்குதோ அதை வச்சு தான் வருவாய் இப்போ சொல்ல முடியும்.
நம்ம உரம் இந்த நீங்கள் மொத்த செலவு பூரா எவ்வளோ? ஆயிரம் வாழைக்கு ஒரு வாழைக்கு
ஆயிரம் வாழைக்கு அதான் தம்பி, ஒரு வாழைக்கு அந்த உழவு எல்லாம் சேர்த்தா நூற்றம்பது ரூபாய்ன்றது அது சொந்த ஆள் செய்கிறவங்களுக்கு நூற்றம்பது ரூபா வரும். அடுத்து கூலி ஆளாக வச்சு செஞ்சோம்னா இரநூறுவா செ செலவு வரும்.
வாழைக்கு
ம் ஒரு வாழைக்கு இரநூறுவா, ரெண்டு லட்ச ரூபா செலவழிக்க வேண்டியது வரும் ஒரு ஒரு ஏக்கருக்கு. இன்னும் ஒரு ஏக்கருக்கு எருவே உங்களுக்கு அறுபதாயிரம் எழுபதாயிரம் வந்துடுது. பத்து பத்து லோடு அடித்தோம்னா இன்னைக்கு நான் ஐயாயிரம் ஆறாயிரம் ரூபாய்க்கு அடிக்கிறேன். ஒரு எருவு பொறுத்து நல்ல எருவு வந்துச்சுன்னா ஏழு ரூபாய்ன்னு சொல்கிறாங்க. அந்த மாதிரி ஏக்கருக்கு பத்து லோடு போட்டாதான் அது விவசாயத்தை அடுத்த அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகும். சும்மா பேருக்கு நாலு லோடு போட்டு நானும் எரு போட்டோம்னு செஞ்சோம்னா அது அந்த அளவுக்கு ஊக்கமாக இருக்காது. வெள்ளாமை நோய் எதிர்ப்பு சக்தியே எருவில் தான் இருக்குது. நோய் வந்து வராமல் இருக்கணும்னா எருவு அடி உரம் அதிகமாக போடணும்.
ஒரு ஏக்கருக்கு ஆயிரம் வாழை நட்டோம்னா நூற்றம்பது ரூபாயிலிருந்து இரநூறுவா ஒரு மரத்துக்கு செலவாகும்னு சொன்னாரு. அந்த கணக்குப்படி பார்த்தோம்னா இரநூறுவான்னு எடுத்துக்கிடுவோம். ஒரு ரெண்டு லட்ச ரூபா செலவாகுங்க. அதே மாதிரி ஒரு வாழைக்கு எவ்வளோ லாபம் கிடைக்குதுன்னு கேட்குறப்ப பதினஞ்சுலேருந்து பதினாறு கிலோவுக்கு தொள்ளாயிரம் ரூபா கிடைக்கும்னாரு. நம்ம ஒரு மினிமமாக ஆயிரம் ரூபா போடுவோம். ஏன்னா வாழை வந்து இருபது கிலோ வரும், இருபத்தஞ்சு கிலோ வரும்னு சொன்னார். அதனால ஆயிரம் ரூபா மணிக்கு பார்த்தா பத்து லட்ச ரூபா வருதுங்க. நமக்கு செலவு ரெண்டு லட்ச ரூபா போக எட்டு லட்ச ரூபா லாபம் இருக்கு. செவ்வாழை வளர்றதுக்கு ஒன்றரை வருஷம் ஆகுங்கிறதுனால இந்த எட்டு லட்ச ரூபாய ஒன்றரை வருஷத்துக்கு டிவைட் பண்ணா மாசத்துக்கு ஐம்பத்தி மூணாயிரம் ரூபா லாபம் கிடைக்குதுங்க. இதுதான் செவ்வாழையோட கணக்கு.